Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி, ரொம்ப ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ரவை வந்து நல்லா சூடேறி வாசனை வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. நெய்யில் ரவை வறுபட்டு நல்லா வாசனை வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துட்டு இது கூட நல்லா திக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா திக்காக காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட்டி கட்டாமல் இந்த பால்லையே இந்த ரவை நல்லா வெந்து வரணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெந்து நல்லா சுருண்டு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு தட்டில் மாற்றிட்டு லைட்டாக சூடு இருக்கும்போது இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை கொஞ்சம் ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பத்து பாதாம், பத்து முந்திரி சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூட பால் பவுட்ரு மூணு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய். நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். டெசிகேட்டட் கோகோனட் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக தேங்காவே மேலே இருக்கிற அந்த கருப்பு ஓடெல்லாம் எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் நல்லா துருவி எடுத்துகிட்டு நான் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா பசைஞ்சிக்கலாம். நல்லா கை வச்சு அழுத்தி பசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பசையும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு இது வந்து உருண்டை மாதிரியோ இல்லை இந்த மாதிரி நீளமாக கூட உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமாக இருக்கோ அந்த ஷேப்பில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் வந்து நீள நீளமாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு இதை வந்து சர்க்கரை பாகில் போட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும். அது வரைக்கும் சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு சர்க்கரை சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி பாகுபதெல்லாம் தேவை கிடையாது. சுகர் சிரப் வந்து தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். அந்த அளவுக்கு நல்லா சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம செஞ்சு வச்சிருந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஃபுல்லாக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இந்த சுகர் சிரப்பெல்லாம் ஸ்வீட்டுக்குள்ளே நல்லா இறங்கி நல்லா சாஃப்டாகிடும். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
ரொம்ப கலந்து விட்டிங்கன்னா உடஞ்சிரும். லைட்டாக திருப்பி விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா சுகர் சிரப்பெல்லாம் உள்ளே இறங்கினதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா எடுத்து தேங்காய் துருவலில் இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் எடுத்திருக்கேன். இதில் நீங்கள் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் எப்படி வீட்டில் பண்ணுறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி தான், வீட்லேயே ஈஸியாக பண்ணிக்கலாம் டெசிகேட்டட் கோகோனட். நிறைய தேங்காய் இருக்கும்போது அந்த க பின்னாடி இருக்கிற கருப்பு ஓடெல்லாம் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் துருவி வறுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேணும்னும் போது இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணுறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும். இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.